வணக்கம். ஒரு காலத்தில் நிடத நாட்டினை நீதி வழுவாது ஆட்சி செய்து வந்தான் நளன் என்னும் வீரம் மிக்க மன்னன். அவன் அழகிலும் அறிவிலும் சிறந்த குணங்களிலும் சிறந்து விளங்கினான். அதே வேளையில் விதர்ப்ப நாட்டை ஆண்ட பீமன் என்னும் மன்னனுக்கு தமயந்தி என்னும் இணையற்ற அழகுடைய மகள் இருந்தாள். தமயந்தியின் அழகைப் பற்றியும் நளனின் நற்குணங்களைப் பற்றியும் தூதுவர்கள் மூலம் கேள்விப்பட்ட இருவரும் ஒருவரையொருவர் மனதாலேயே காதலித்தனர். ஒரு நாள் நளன் தனது அரண்மனை பூங்காவில் இருக்கும்போது அங்கே பொன்மயமான அன்னப்பறவைகளின் கூட்டம் ஒன்றைக் கண்டான். அவற்றில் ஒரு அன்னத்தை நளன் பிடித்து கொண்டான். அந்த அன்னம், மன்னா, என்னை பிடித்து விட்டாயே, என்னை கொன்று விடாதே, நான் உனக்கு ஒரு உதவி செய்கிறேன். என்னை விடுவித்தால் நான் தமயந்தியிடம் உன்னுடைய சிறப்பை பற்றி எடுத்துரைத்து அவள் உன்னையே மணக்க செய்வேன் என்று வேண்டியது. நளனும் சம்மதித்து அன்னத்தை விடுவித்தான். அந்த அன்னம் தமயந்தி இருக்கும் விதர்ப்ப நாடு சென்று அவளது அந்தப்புரத்தில் நுழைந்தது. அதே அந்த சமயத்தில் தமயந்தி தனது தோழிகளுடன் பேசிக் கொண்டிருந்தாள். அன்னம் தமயந்தியிடம் நளனின் நற்குணங்களையும் வீரத்தையும் அழகையும் மிகைப்ப எடுத்துரைத்தது. அன்னத்தின் பேச்சை கேட்ட தமயந்தி நளனின் மீது தீராத காதல் கொண்டாள். அவள் நளனை அன்றி வேறு யாரையும் மணப்பதில்லை என்று உறுதி பூண்டாள். இதனால் தமயந்தி உடல் நலிவுற்று படுக்கையில் விழுந்தாள். தமயந்தியின் நிலையை பார்த்த மன்னன் பீமன் மகளுக்கு சுயம்வரம் ஏற்பாடு செய்ய முடிவு செய்தான். சுயம்வரத்திற்கு பல நாடுகளில் மன்னர்கள் மற்றும் இளவரசர்கள் வந்திருந்தனர். தேவர்களும் தமயந்தியின் அழகை பற்றி கேள்விப்பட்டு நளனின் உருவம் கொண்டு சுயம்வரத்திற்கு வந்திருந்தனர். இந்திரன், அக்னி, யமன், வருவன் வருணன் ஆகிய நான்கு தேவர்களும் நளனைப் போலவே உருமாறி தமயந்தியை குழப்பத்தில் ஆழ்த்தினர். சுயம்வர மண்டபத்தில் ஐந்து நளன் ஐந்து நளன்களை கண்ட தமயந்தி திகைத்தாள். உண்மையான நளன் யார் என்று அறியாமல் தவித்தாள். அப்போது அவள் தேவர்களை துதித்து உண்மையான நளனை காட்டும்படி வேண்டினாள். தேவர்களும் அவளது பக்தியைக் கண்டு மனம் இரங்கி தமயந்திக்கு அருள் புரிந்தனர். உண்மையான நளன் சற்று உயரமாக தோன்றினான். அவனது நிழல் தரையில் விழுந்தது. கண்கள் இமைத்தன. உடலில் வியர்வை சிந்தியது. மாலை வாடவில்லை. தேவர்களுக்கு இவை அனைத்தும் இல்லை. இதை கண்ட தமயந்தி உண்மையான நளனை கண்டறிந்து அவனது கழுத்தில் மாலையிட்டு மணந்து கொண்டாள். நளன் தமயந்தி திருமணம் இனிதே நடைபெற்றது. அவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தனர். ஆனால் தேவர்களாகிய இந்திரன் முதலானோர் சுயம்வரத்திற்கு வந்து ஏமாற்றம் அடைந்த நிலையில் கலியுகம் என்னும் தீய சக்தி தேவர்களை பின்தொடர்ந்து சென்று நளனின் மீது பொறாமை கொண்டது. தேவர்கள் நளனுக்கு நல்ல வரங்கள் கொடுத்து சென்றதைக் கண்ட கலி நளனை சபிக்க எண்ணியது. சனியின் துணையோடு நளனின் உடலில் கலி புகுந்து கொண்டது. கலியின் ஆதிக்கத்தால் நளன் சூதாட்டத்தில் ஆர்வம் கொண்டு தனது நாட்டையும் செல்வத்தையும் இழந்தான். தன் சகோதரன் புஷ்கரனையும் சூதாட்டத்தில் தோற்கடித்து தோற்கடிக்கப்பட்டு நாட்டிலிருந்து வெளியேற்றினான். தமயந்தியுடன் காடு நோக்கி சென்றான் நளன். காட்டில் அவர்கள் பசியும் துயரமுமாக அலைந்தனர். ஒரு நாள் பசி தாங்காமல் தமயந்தி தூங்கிக் கொண்டிருந்த போது கலியின் ஆதிக்கத்தால் நளன் அவளை தனியே விட்டுவிட்டு சென்று விட்டான். தமயந்தி தனியே விடப்பட்டு காட்டில் பல துயரங்களை அனுபவித்தாள். ஒரு வணிக கூட்டத்துடன் சேர்ந்து சே சேதி நாட்டுக்கு அரச மாளிகைக்கு சென்றாள். அங்கே சுதேஷ்னா என்ற அரசியின் பணிப்பெண்ணாக வேலைக்கு சேர்ந்தாள். நளன் தமயந்தியை பிரிந்து பின் ஒரு காட்டில் தீயில் சிக்கி தவித்த கார்கோடன் கார்கோடகன் என்ற நாகத்தை காப்பாற்றினான். நாகம் நளனுக்கு தன் விஷத்தால் உருவம் மாற்றி அவனது அழகை மறைத்தது. நீ பாகுகன் என்ற பெயரில் அயோத்தி மன்னன் ரிதுர்பணன் என்பவரின் தேரோட்டியாக வேலை செய்வாய். சரியான நேரத்தில் உனது பழைய உருவம் திரும்ப கிடைக்கும் என்று கூறி ஒரு மாலையை மாலையும் கொடுத்தது. நளனும் பாகுகன் என்ற பெயரில் அயோத்தி மன்னனிடம் தேரோட்டியாக வேலைக்கு சேர்ந்தான். நாட்கள் உருண்டோடின. தமயந்தி தனது கணவனை தேடி பல இடங்களுக்கு தூதுவர்களை அனுப்பினாள். ஒரு தூதுவன் பாகுகனை பாகுகனாக இருக்கும் நளனை அடையாளம் கண்டான். தமயந்தி ஒரு பொய்யான சுயம்வர செய்தியை வெளியிட்டாள். அதில் அவள் மீண்டும் ஒருவரை மணக்கப் போவதாகவும் இந்த முறை ரிதுர்பணனை மணக்கப் போவதாகவும் கூறினாள். இந்த செய்தியை கேட்ட ரிதுர்பணன் உடனே தமயந்தியை சந்திக்க விரும்பினான். பாகுகனாக இருந்த நளன் ரிதுர்பணனை தேரில் ஏற்றிக்கொண்டு வேகமாக விதர்ப்பம் நோக்கி சென்றான். வழியில் ரிதுர்பணன் நளனுக்கு அட்சவித வித்தையையும் குதிரையோட்டும் கலையையும் ரகசியத்தையும் கற்றுக் கொடுத்தான். இந்த அறிவை பெற்றதும் நளனை பற்றி இருந்த கலியின் சக்தி அவனை விட்டு நீங்கியது. நளன் தன் சுய உருவம் பெற்றான். விதர்ப்ப நாடு வந்தடைந்த நளன் தமயந்தியை சந்தித்தான். தனது பிரிவுக்கு காரணம் கலியே என்று விளக்கினான். ஒருவரை ஒருவர் மீண்டும் சந்தித்த சந்தித்த கணவர் மனைவி இருவரும் ஆனந்த கண்ணீர் வடித்தனர். தமயந்திக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருந்தனர். அதன் பிறகு நளன் தனது நாட்டிற்கு திரும்பிச் சென்று தனது சகோதரர் புஷ்கரனை மீண்டும் சூதாட்டத்தில் வென்று தனது இழந்த ராஜ்யத்தை மீட்டான்.
நளனும் தமயந்தியும் பல ஆண்டுகள் மகிழ்வுடன் வாழ்ந்தனர். அவர்களின் கதை ஒருவருக்கொருவர் இருந்த அன்பையும் விசுவாசத்தையும் துன்பங்களை வென்று வெற்றிகரமாக வாழ்ந்ததையும் எடுத்து காட்டுகிறது. இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.